ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு திருமணம் அமையும் காலம் எப்பொழுது? திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எப்போது உங்களுக்கு நடக்கும்? திருமணம் ஆகும் வயது உங்களுக்கு எப்படி? மேலும் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ஆணோ அல்லது பெண்ணோ அவருடைய குணநலங்கள் எப்படி? அவங்க கருப்பா சிவப்பா, வேலை பார்ப்பாங்களா வேலை பார்க்க மாட்டாங்களா, அல்லது பணக்கார இடத்துல இருந்து வருவாங்களா, உள்நாட்டு மாப்பிள்ளையா அல்லது வெளிநாட்டு மாப்பிள்ளையா? உங்களுக்கு வரக்கூடிய ஆணோ பெண்ணோ வாழ்க்கை துணை உள்நாட்டிலேருந்து வருவாங்களா அல்லது வெளிநாட்டிலேருந்து வருவாங்களா? ஒரே ஜாதியில் உங்களுக்கு திருமணம் நடைபெறுமா அல்லது வேறு ஜாதியில் உங்களுக்கு திருமணம் நடைபெறுமா? திருமணம் காதல் திருமணமா அல்லது சொந்தத்தில் உங்களுக்கு திருமணமா? இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலையில் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடம் தான் திருமணத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஏழாம் இடம், ஏழாம் வீட்டு அதிபதி அல்லது ஏழாம் வீட்டு அதிபதியோட எந்த கிரகம் சேர்கின்றதோ அல்லது ஏழாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ அதுக்கு தகுந்தா போல தான் உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி உங்களுக்கு அமைவாங்க. பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் சுத்தமாக இருக்க வேண்டிய இடங்கள் 7, 8, 12 இந்த இடமெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் நல்லபடியாக இருந்துச்சுன்னா உங்கள் ஜாதகம் சுத்த ஜாதகம். உங்கள் ஜாதகத்தில் அடிப்படையில் எந்த கிரகம் பலமாக இருக்குதோ அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனோ அல்லது சனியோ அல்லது எந்த கிரகம் நல்லா பலமாக இருக்காங்களோ அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் எந்த வயசில் உங்களுக்கு வருதோ அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். இன்னும் புரியும்படி சொல்லணும்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் 5 வயசில் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர தசை வருது. அந்த சுக்கிர பகவான் நல்ல நிலைமையில் இருந்தாருனாக்கா 5 வயசுலேயே உங்களுக்கு திருமணம் நடைபெறும். அல்லது 20 வயசில் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர தசை வருது, 20 வயசில் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி அந்தரங்கம் எந்த வயசில் உங்களுக்கு வருதோ அந்த வயசில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். உங்கள் ஜாதகத்தில் கிரகமெல்லாம் பலமாக இருந்தால் மட்டும் பத்தாது, அடிப்படையில் அந்த கிரகத்தோட தசையும் நடக்கணும். தசாபுத்தி அந்தரங்கம் நல்லபடியாக இருந்து கோச்சா ரீதியாகவும் கிரகங்கள் நல்லபடியாக இருந்துச்சுனாக்கா அப்போ உங்களுக்கு திருமணம் நடைபெறும். சொந்தத்திலே திருமணம் ஆகுமா அல்லது வெளி திருமணமா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு அமையும். உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டு அதிபதி எந்த கிரகத்தோட சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைவாங்க.
மேலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நல்லபடியாக முடியணும், தடைப்பட்ட திருமணம் நடக்குது அப்படின்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் கிரகமெல்லாம் பலவீனமாக இருந்ததுனாக்கா உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட திருமணத்துக்கு தடையாக இருக்கிற கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் வீடு, 8ஆம் வீடு, 11ஆம் வீடு, இந்த இடத்தெல்லாம் பாவகிரகம் சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா திருமணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தடைப்படும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் வழிபட்டு வாருங்க. இந்த கிரகம் மட்டும் இல்லை, வேறு கிரகத்தோட தோஷம் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் உங்கள் குலதெய்வத்தை போய் நீங்கள் வணங்கிட்டு வாருங்க. மேலும் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் பலவீனமாக இருக்குதோ, இப்போ நடக்கிற தசாபுத்தி அந்த கிரகம் சரியில்லை, இல்லை ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னாக்கா அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரமும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் நீங்கள் முறைப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா திருமணம் சம்மந்தப்பட்ட சுப காரியங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக முடியும். நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. நன்றி.